அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி மூணு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நண்பா, நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கு நண்பா. நம்ம வின்னிங் கொடுத்தும் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல. தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி முப்பத்தஞ்சு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்போது முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு நூற்றி எழுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று ஜீரோ இருபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபது நோ நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு நூற்றி எண்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தாறு. ஒன்று ஆறு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தாறு டபுள் ஜீரோ. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு டபுள் ஜீரோ. நம்ம முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்தது இரநூறு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபது டபுள் ஜீரோ. முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூத்தொண்ணூறு ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூத்தொண்ணூறு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு நூற்றி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று ஐநூற்றி பாஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது நூற்றி எழுபது. இதில் முதல் கிலோ நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பதிமூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பதிமூணு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தாறு அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஆறு. இதில் ரெண்டு ஆறு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இரநூத்தாறு ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தாறு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தாறு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தாறு பத்து. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தேழு எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் அதாவது பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தேழு நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல கிரம நம்பர் முந்நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தேழு மூணு ஏழு அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஏழாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்தொம்போது எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல கிரம நம்பர் முந்நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது மூணு ஒன்பது அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தொம்போது மூணாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. இதில் ஜீரோ மூணு இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கள் நானூற்றி முப்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு ஐநூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ப பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். நாலாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா எப்படி ஒர்க் பண்ணி பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறத பெண்டிங் சார்ட்டை சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பதினொன்று ஆச்சு, நாலு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் சி பி வந்து அஞ்சு ஆச்சு, ஒன்றாம் சி வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாயிரம் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாயிரம் பி வந்து பத்து ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாயிரம் சி வந்து ஆறு நாள் ஆச்சு, மூணாம் ஏ வந்து எழுபத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு எண்பது நாலாயிரம். மூணாம் பி வந்து இன்னைக்கு முடிவு கொடுத்துருக்காங்க. மூணாம் சி வந்து அஞ்சு ஆச்சு, நாலாம் வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாறு. நாலாம் பி வந்து இருபது நாள் ஆச்சு, பத்து நாள் ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் சி வந்து முப்பத்தஞ்சு ஒரு மாதம் அனுப்பிடுங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ஐம்பத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு ஆச்சு அறுபது நாள் ஆயிரம், ரெண்டு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து ரெண்டு ஆச்சு, ஆறாம் ஏ வந்து அஞ்சு ஆச்சு, ஆறாம் பி வந்து மூணு ஆச்சு, ஆறாம் சி வந்து நாலு ஆச்சு, ஏழாம் ஏ வந்து ரெண்டு ஆச்சு, ஏழாம் பி வந்து இருபத்தி நாலு ஆச்சு, ஆறு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் சி வந்து மூணு நாள் ஆச்சு, எட்டாம் பி மூணு ஆச்சு, எட்டாம் பி வந்து ஆறு நாள் ஆச்சு, எட்டாம் சி வந்து பத்தொம்பது ஆச்சு, ஒரு பதினொன்று ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. ஒன்பது பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போல் ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து நாற்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு நாலு ஆச்சுன்னு ஒன்றரை மாதம் ஆயிரும் நண்பா. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் வந்து நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கான சார் ஏ போல் என்ன ஒன்பதாம் நம்பர், பி போலில் மூணாம் நம்பர், சி போலில் ஜீரோ, அதாவது ஒன்பது மூணு ஜீரோ. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு நாள் தொடர்ந்து பாருங்க, மூணு நாள் தொடர்ந்து பி போர்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதுவும் போக நேற்று பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்போதுன்னு கொடுத்தாங்க. மூணு ஒன்பது அப்படியே மாற்றி ஒன்பது மூணு கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த இதே மாதிரி நிறையா டைம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறாங்க. இரநூத்தி இருபது இரநூறு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் இல்லை ஒரு நம்பர் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க நண்பா. அது ஏற்கனவே வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி பதிமூணு ஒன்பது மூணு ஏற்கனவே வந்திருக்கா. இதில் ஒன்பது மூணு ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ஜீரோ, பி போர்டில் நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.